தவெகவோட கூட்டணி சேர போறீங்களா, இத பத்தி உங்களோட பதில் என்ன அப்படின்னு சீமான் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு நேரடியாவே அவர் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? என்ன முடிவுல இருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழகத்துல இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்களுடைய தலைமையிலான திமுக ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஆண்டு ஆட்சி காலம் தான் வந்து இருக்கு. இதை தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த நிலையில எல்லா கட்சிகளுக்கும் போட்டியா தற்போது நடிகர் விஜய் அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு புது கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சொல்ல போனா இந்த கட்சிக்கான வேலைகள்ல தீவிரமா அவர் களத்துல இறங்கி இருக்காரு. அதோட வேலைகளை எல்லாம் ரொம்ப தீவிரமா பார்த்துட்டு இருக்காரு. பார்த்து பார்த்து ஒவ்வொரு நடவடிக்கைகளும் எடுத்துட்டு இருக்காரு. கட்சியில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள் நீக்கிறது, யாரு மேல தவறு சொன்னாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா ஜனநாயகன் அப்படிங்கறத கடைசி படம், இனிமேல் சினிமாவுக்கு கூட என்னுடைய பெயர் வராது, நான் நடிக்க மாட்டேன், முழுக்க முழுக்க மக்களுக்காக உழைக்க போற, அரசியல்ல வரப்போற அப்படின்னு விஜய் அவரு தன்னுடைய முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில மிகச் சிறப்பா வந்து நடத்தியிருந்தாரு. ஆரம்பத்திலிருந்தே திமுகவுக்கு எதிராக பல கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் விஜய் அவருக்கு எதிராக சில கருத்துக்கள் தெரிவிச்சாலும் சில இடங்கள்ல விஜய் அவருக்கு சாதகமா தான் சீமான் அவரு பல கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை இவர் வந்து விஜய் அவர் கூட சேர இருக்காரோ, சட்டசபை தேர்தலில் விஜய் அவர் கூட கை கோர்ப்பாரோ அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்படியான நிலையில மதுரையில செய்தியாளர்களை சந்திச்சு அவர் பேசினாரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடம் பேசாமல் பெரியாரை பேசாமல் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்று வளர்ந்து நிற்குது. ஆட்சி அதிகாரத்துல இருந்த பெரிய பெரிய கட்சிகள் கூட்டணிக்கு அழைத்த போது நான் செல்லலை. எனவே தமிழக வெற்றி கழகம் கட்சியோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைப்பது சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நேரடியா பதில் கொடுத்து சொல்லியிருக்காரு. நிறைய இடங்கள்ல சீமான் அவர் வந்து விஜய் அவருக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு, அதனால வந்து கண்டிப்பா கூட்டணி வைப்பாருன்னு பேசினதுக்கு ஒரு சரியான பதில கொடுத்திருந்தாரு. ஆனா உண்மையா என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.